அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் ஒன்பதாவது நாள் தராவீஹை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். இன்று சூரா யூனுஸ், சூரா ஹூத் ஆகிய சூறாக்கள் தராவீஹ் தொழுகையிலே ஓதப்பட்டிருக்கின்றது. நாள்தோறும் ஏதாவது ஒரு வசனத்தை குறித்து நாம் சிந்தித்து வருகின்ற வரிசையில் இன்றைய தினம் சூரா யூஸ் யூனுஸுடைய இருபத்தி இரண்டாவது ஆயத், ஹுவல்லதி யுஸய்யிருக்கும் ஃபில் பர்ரி வல் பஹர். அல்லாஹ் தஆலா மனிதனுடைய நிலையை குறித்து, அவனுடைய நடவடிக்கையை குறித்து இந்த ஆயத்துல இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஆகிய ஆயத்துகள்ல மனுஷனுடைய நடவடிக்கையை குறித்து சொல்றான். கடல்ல பயணம் பண்றீங்க, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் உங்களுக்கு வருது. அப்படி அசம்பாவிதம் ஏற்படும் போது நீங்க என்னைய உருண்டு பரண்டு எப்படியாவது யாரா என்னை காப்பாற்றுன்னு கூப்பிடுறீங்க, நான் காப்பாத்திடுறேன். அதுக்கு பின்னாடி உங்களுடைய நடவடிக்கையை பார்த்தா என்னமோ அப்படிப்பட்ட ஒரு முசீபத்தை நீங்க சந்திக்காத மாதிரி உங்களுக்கு உங்களுடைய நடவடிக்கையெல்லாம் இருக்கு, நியாயமா இது அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ்விட்ட இருந்து நாம நிறைய விஷயங்களை கேட்டு பெறுவோம். ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி நாம நன்றி உணர்வோடு நாம நடந்துக்கிறோமா அப்படிங்கிறத தான் இந்த ஆயத்து வந்து சொல்கின்ற செய்தி. இதே கருப்பொருள்ல, இதே கண்டென்ட்ல கடந்த ரெண்டு நாளா ஒரு சில ஆயத்துக்களை நாம ஓதி இருக்கோம். முந்தானத்து ஒரு ஆயத்து வந்துச்சு, பத்தொன்பதாவது ஆயத்துல குழந்தை வேணும் அப்படின்னு மடியேந்தி நீங்க என்கிட்ட துவா கேட்கறீங்க, நானும் குழந்தை பாக்கியத்தை உங்களுக்கு தந்துடுறேன். பலம்மா ஆதாருமா சாலிஹன் ஜஅலஹு ஷுரகா ஃபீமா ஆதாஹுமா. ஆனா நீங்க குழந்தை கேட்கும் பொழுது அழுது குழந்தை கேட்கறீங்க, ஒரு சாலிஹான குழந்தை நான் கொடுத்ததுக்கு பிறகு நீங்க அதை என்ன வணங்க சொல்லாம நீங்களும் ஷிர்க்குல போயிடுறீங்க, அந்த குழந்தையும் ஷிர்க்குல போகும். நேற்று ஓதுன ஆயத்துல وَمِنْهُمْ مَنْ عَاهَدَ اللَّهَ لَئِنْ آتَانَا مِنْ فَضْلِهِ, காசு பணம் வேணும்னு கேட்கறீங்க, நீ காசு பணம் எனக்கு நான் தராதனாலதான் என்னால ஜகாத்து கொடுக்க முடியலன்னு வேற சொல்றீங்க. சரி, நீங்க ஜகாத்து கொடுக்கணும் மத்தவங்க மாதிரி அப்படின்னு நான் உங்களுக்கு காசு பணத்தை கொடுக்குறேன்.
ஆனா காசு பணம் வந்ததுக்கு பிறகு நீங்க ஆளே அப்படியே மாறி போயிடுறீங்க. பலம்மா ஆத்தாவும் மின் ஃபضலிஹி பகிலு பிஹி. காசு பணம்லாம் வந்ததுக்கு பிறகு கஞ்சத்தனம் செய்ய ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்படி நம்முடைய நன்றி உணர்வு எந்த நிலைமையில இருக்குது பெரும்பாலான மக்கள்கிட்ட அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா வந்து இது போன்ற வசனங்கள்ல நமக்கு சொல்லி தரான். இந்த மாதிரி நன்றி செலுத்தக்கூடிய அடியார்கள் மனிதர்கள் ரொம்ப கம்மியான பேர் தான். வகலீலும் மின் இபாதிய ஷுக்கூர், ரொம்ப கம்மியான பேர் தான் இந்த மாதிரி நன்றி உணர்வோடு இருக்காங்க அப்படிங்கிறத வருத்தத்தையும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வேற இடத்துல பதிவு செய்யறான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஒரு தடவை அப்படி நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது ஒருத்தர் இப்படி துஆ செய்யறாரு, அந்த கம்மியான பேர்ல என்னையும் அல்லாஹ் என்னை ஆக்கிரு, அந்த கம்மியான பேர்ல என்னையும் ஒரு ஆளை ஆக்கிரு மாத்திரு அப்படின்னு சொல்லி துஆ கேட்கிறாரு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு இது என்ன வித்தியாசமான துஆவா இருக்கு, அந்த கம்மியான பேர்னா எந்த கம்மியான பேரு, எந்த குறைவான நபர்கள் அப்படின்னு கேட்கும்போது அப்ப அந்த நபர் வந்து இந்த ஆயத்தை தான் சொல்லி காட்டுறார். வகலீலும் மின் இபாதிய ஷுக்கூர், ரொம்ப கொஞ்சம் பேர் தான் நன்றியுள்ளவர்களாக நன்றி உணர்வு உள்ளவர்களாக நடந்துப்பாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அதுல ஒரு ஆளை என்னை ஆக்கிரு அப்படின்னு நான் துவா கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுட்ட அவர் வந்து பதில் சொல்றாரு. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு நினைச்சாங்களா, நாம தான் இந்த ஊர்லயே பெரிய அறிவாளி நினைச்சிட்டு இருந்தோம், நமக்கு மேலேயும் ஊர் மக்கள் குர்ஆன் ஆயத்தை வச்சு இப்படிலாம் சிந்திச்சு துவா கேட்கறாங்க பாரு அப்படின்னு நினைச்சிட்டு போனாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனுடைய அந்த வரலாறு தெரியும். கடைசியா அந்த நதியில அந்த கடல்ல மூழ்காம மூசா அலைஹிஸ்ஸலாமையும் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தையும் அல்லாஹ் காப்பாத்தினதுக்கு பிறகு அவ்வளவு பெரிய இக்கட்டான சுச்சுவேஷன்ல இருந்து அல்லாஹ் காப்பாத்திடுறான். காப்பாத்துனதுக்கு பிறகு எப்படி இருக்கணும்? காப்பாத்துனதுக்கு பிறகு அங்க யாரோ ஏதோ ஒரு சிலையை வணங்கிட்டு இருக்கும் போது அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வந்து அந்த மக்கள்லாம் அப்பதான் அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு கரை சேர்ந்திருக்காங்க. கரை சேர்ந்ததுக்கு பிறகு வேலையை காட்டுறாங்க. என்ன அப்படின்னா, இவங்கெல்லாம் ஒரு கடவுளை வணங்குறாங்களே, ஒரு சிலையை வணங்குறாங்களே, அதே மாதிரி நமக்கு ஒரு சிலை இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கேட்கிற செய்தியும் அல்லாஹ் தஆலா பதிவு செய்யறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாமை காப்பாற்றும் பொழுது காப்பாத்தினதுக்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி அல்லாஹ்வுக்கு நன்றி சொன்னாங்கன்னு தெரியுமா? அது ஒரு துவா செஞ்சாங்க, அந்த துவா உங்களுக்கு சொல்லட்டுமா நாயகமே அப்படின்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. தாராளமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி கொடுக்குறாங்க, அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வ இலைக்கல் முஷ்தகா வ பிக்கல் முஸ்தகா வ அன்தல் முஸ்தஆன் லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ். இப்படிதான் சுக்ரியா செஞ்சாங்க. யா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும், நீதான் எனக்கு மீளுமிடம், நீதான் உதவி தேடப்படக்கூடியவன், லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ். எந்த நன்மையான காரியத்தை செய்யறதா இருந்தாலும் சரி, எந்த தவறான விஷயத்திலிருந்து என்னை பாதுகாக்கிறதா இருந்தாலும் சரி, அது உன்னுடைய நாட்டம் இல்லாம சக்தி இல்லாம நடக்காது அப்படின்னு இந்த துவாவை தான் செஞ்சாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றாங்க. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவங்க எப்ப ரசூலுல்லாஹ் இந்த செய்தி எங்களுக்கு சொன்னாங்களோ அன்னையில இருந்து இந்த துவா ஓதுறத, எந்த நல்ல விஷயம் நடந்தாலும் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்வுக்கு சுக்ரியா செய்யறதை நான் வளமையாக்கிக்கிட்டேன் அப்படின்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இன்னொருத்தவங்க ஆமஷ் ஒருத்தவங்க, எப்ப அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு எனக்கு சொல்லி கொடுத்தாங்களோ அப்ப இருந்து நான் வந்து இந்த துவா ஓதுறதை வளமையாக ஆக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா வந்து இந்த நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த துவாவை அப்துல்லா ரலியல்லாஹு இருந்து கேட்டதுக்கு பிறகு நான் இப்படி ஓதுறதை வளமையாக ஆக்கிக்கிறேன்னு சொல்லி ஆமஷ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இப்படி அல்லாஹ் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா, அவன் கொடுக்கிற எல்லா நியாமத்துகளையும் நாம அனுபவிக்கிறோம், எல்லா நியாமத்துகளையும் நாம அனுபவிக்கிறோம். ஏதாவது ஒரு வகையில ஒரு நன்றி செலுத்தணும் அப்படிங்கிறத தான் அல்லாஹ் தஆலா எதிர்பார்க்கிறான். நன்றி செலுத்துறது தான் அல்லாஹ் தஆலா எதிர்பார்க்கிறான். நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா செஞ்சு தர்றான். அப்படி நன்றி செலுத்தணும்னா என்ன செய்யணும்? நூறு ரக்காத்து தொழுகிறோமா, வே கிடை நினைச்ச வேலை கிடைச்சிருச்சு, நினைச்ச மாதிரியே வீடு கட்டி முடிச்சிட்டோம், நினைச்ச மாதிரியே சொந்த வீடு நமக்கு அமைஞ்சு போச்சு, நினைச்ச மாதிரியே நமக்கு சேலரியில வந்து ஒரு ஹைக் கிடைச்சு போச்சு, இப்படி எல்லாம் கிடைச்சதுக்கு பிறகு நாம வந்து எப்படி நூறு ரக்காத் தொழுகணுமா, அல்லது நூறு பேருக்கு பிரியாணி செஞ்சு போடணுமா, நன்றி செலுத்தணும் அப்படின்னா இவ்வளவு தூரம் நாம இது பண்ணணுமா அப்படின்னா அப்படி பண்ணவே தேவை. அதுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வழி வந்து காட்டுறாங்க. என்ன அப்படின்னா, நவ்வாஸ் இப்னு சம்ஆன் ரலியல்லாஹு அன்ஹு இந்த தகவலை சொல்றாங்க. ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க வந்து சில அரபியர்கள் என்ன பண்ணாங்கன்னா, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒட்டகத்தை ஓட்டிட்டு போயிடுறாங்க, தெரியாம திருடிட்டு போயிடுறாங்க. ரசூலுல்லாஹ் வீட்டை விட்டு வெளியே வந்து பாக்குறாங்க, கட்டி போட்டிருந்த ஒட்டகத்தை காணோம். காண உடனே அந்த ஊருக்கு ஊருக்கு போய் சேர்ந்துடுறாங்க. எடுத்துட்டு போனாங்க, ஓட்டிட்டு போனாங்க, ஊருக்கும் போயிடுறாங்க. அந்த குரூப்ல அந்த கேங்ல வந்து ஒரு அம்மா இருந்திருக்காங்க, ஒரு நல்ல பெண்மணி. என்ன புதுசா வந்து நம்ம ஊர்ல வந்து ஒட்டகம்லாம் நிக்குது, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது அப்ப அந்த ஊர் மக்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ரசூலுல்லாஹ் பார்க்க போயிருக்காங்க, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க போயிருக்காங்க, படுவாவிங்க ஒட்டகத்தை ஓட்டிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு அந்த ஊர் மக்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா கொஞ்சம் நல்ல அம்மா.
நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுநாள் விடிஞ்சு பாக்குறாங்க, ஒட்டகம் இருக்குது, ஒட்டகம் இருக்குது, காணாம போன ஒட்டகம் இருக்குது. அந்த அம்மா என்ன பண்ணுச்சு அப்படின்னா, நைட்டோட நைட்டா ஊர்லாம் அடங்குனதுக்கு பிறகு ஒட்டகத்தை ஓட்டிட்டு வந்து ஒட்டகத்தை ஓட்டிட்டு வந்து நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்துல கட்டி போட்டிருந்தாங்களோ அந்த இடத்துல கட்டிட்டு அப்படி சொல்லாம சொல்லாம அந்த அம்மா ஊருக்கு கிளம்பி போயிருச்சு. இதுக்கிடையில நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தை காணலையேன்னு இங்க ஃபுல்லா தேடுறாங்க. எங்க போச்சுன்னு தெரியல, யாராவது விட்டாங்கன்னு தெரியல அப்படின்னு தேடுறாங்க. அப்படி தேடும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு அந்த ஒட்டகம் காணா போன என் ஒட்டகம் மட்டும் திரும்ப கிடைச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் அல்லாஹ்வுக்கு சுக்ரியா செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சஹாபாக்கள் முன்னிலையில சொல்லிடுறாங்க. இப்போ ஒட்டகம் கிடைச்சிருச்சு. கிடைச்ச உடனே ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா, லில்லாஹில் ஹம்து அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. லில்லாஹி ஹம்து அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்றாங்க. அப்புறம் சஹாபாக்கள்லாம் ஒட்டகம் கிடைச்சிருச்சு, என்ன ரசூலுல்லாஹ் நன்றி செலுத்துனா நன்றி செலுத்துன்னு சொன்னாங்களே, இன்னும் எதுவும் செய்யலையே, எந்த மாதிரி செய்ய போறாங்க, சாப்பாடு கீப்பாடு போட போறாங்களா அல்லது வேற ஏதாவது பண்ண போறாங்களா, தொழுது போறாங்களா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நேரம் ஆக ஆக சஹாபாக்கள்லாம் ரசூலுல்லாவுக்கு ஞாபகப்படுத்துறாங்க, இந்த மாதிரி ஒட்டகம் கிடைச்சிருச்சு அப்படின்னா நன்றி செலுத்தணும்னு நீங்க சொல் செலுத்துவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்களே, அதெல்லாம் உண்மையை காணாமே அப்படின்னு சொல்லும் போதுதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அலம் அகுல் லில்லாஹில் ஹம்த். ஏன் நான் அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னனே, அப்படி சொல்லலையா, நீங்க கேட்கலையா அப்படின்றாங்க. இந்த அல்ஹம்துலில்லாஹ்ங்கிற குறைந்தபட்ச நன்றியை தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அவன் கொடுக்கிறது ஏராளமா கூட்டி கொடுக்குறான், ஏராளமான நிமிடத்துல ஒவ்வொரு செகண்ட் ஒவ்வொரு மணி துளியும் நமக்கு கொடுக்குறான். ஆனா அல்லாஹ் நம்மள்ட்ட இருந்து எதிர்பார்க்கறது அவ்வளத்தையும் கொடுத்துட்டு நாம நம்மள்ட்ட இருந்து எதிர்பார்க்கறது ஒரே ஒரு அல்ஹம்துலில்லாஹ். மனசார நாம சொல்ற ஒரே ஒரு அல்ஹம்துலில்லாஹ் தான் அல்லாஹ் தாலா எதிர்பார்க்கிறோம். வேற எதையும் அல்லாஹ் தாலா எதிர்பார்க்கல. நீங்க தொழுவுங்க, நமக்கே வந்து தோணுமா இல்லையா, நம்மள்டே கூட கூடவே இருந்திருப்பாங்க, நம்ம தான் அவங்களுக்கு வேலையெல்லாம் வாங்கி கொடுத்துருப்போம், அல்லது நம்ம மூலமா வந்து ஏதாவது ஒரு காரியம் நடந்திருக்கும். அடுத்த நாள் பார்த்தா வீடு கிரக பிரவேசம், அதுக்கு அடுத்த வாரம் பார்த்தா பொண்ணுடைய கல்யாணம் வச்சிருப்பாங்க, பார்த்தா நமக்கு கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. நமக்கு எவ்வளவு கோவம், கூடவே இருந்தான், எங்க போனாலும் கூடவே வருவான், எந்த நேரம் சாப்பிட போனாலும் நான் தான் போய் கொடுப்பேன், அவ்வளவுதான் பார்த்துக்கிட்டு அவ்வளவுதான் பழகி இருந்தோம். ஆனா வந்து வீடு இருக்கிற பிரவேசத்துக்கு கூப்பிடல, பொண்ணு கல்யாணத்துக்கு கூப்பிடல, மரியாதை இல்லாத பையன் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? ஏன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கேயாவது பார்த்து பேசியிருப்போம், பழகியிருப்போம். அவர் வந்து அடுத்த தடவை பார்க்கும் பொழுது முகத்தை திருப்பிட்டு போற, ஒரே ஒரு சலாம் கூட சொல்லல. சலாம் சொல்லாததுக்கே நமக்கு எவ்வளவு சுருன்னு கோவம், முகத்தை திருப்பிட்டு போறான் பார்த்தீங்களா அப்படின்னு நினைப்போமா இல்லையா? அப்ப நமக்கு அந்த சின்ன விஷயமே பெரிய அளவுல மனசை பாதிக்கும் அப்படிங்கிறது பாதிக்குது அப்படிங்கிறப்ப அப்ப அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய நியாமத்துகளை நமக்கு கொடுத்திருக்கான், எவ்வளவு பெரிய நியாமத்துகளை கொடுத்திருக்கான், நல்ல வாழ்க்கையை கொடுத்திருக்கான். அது எங்க இருக்கு அப்படிங்கிறீங்களா? நமக்கு கீழே உள்ளவங்களை நம்ம நினைச்சு பார்ப்போம். நமக்கு கீழே உள்ளவங்க நினைச்சு பார்த்தா தான் நாம எவ்வளவு நல்லா இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். நல்ல வாழ்க்கையை கொடுத்திருக்கான், நல்ல மனைவியை கொடுத்திருக்கான், நல்ல அழகான பிள்ளைகளை கொடுத்திருக்கான். நாம யார்ட்டையும் கையேந்தி நிற்காத அளவுக்கு ஏதோ ஒரு சம்பளத்தை, ஏதோ ஒரு வருமானத்தை கொடுத்திருக்கான். நாம எதிர்பார்க்கிற நாம வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கான். என்னதான் ஆபீஸ்ல நமக்கு பின்னாடி பாலிடிக்ஸ் நடந்தாலும் அந்த வேலையை தக்க வைக்கிற அளவுக்கு அல்லாஹ் தஆலா நமக்கு வந்து ஒரு மன தைரியத்தை கொடுத்திருக்கான். அதே மாதிரி நாம நினைக்கிற அளவுக்கு நினைக்கிற நேரத்துல அப்ரைசல் கிடைக்கிற மாதிரி பண்றான். நாம நினைக்கிறப்ப நமக்கு ஒரு ஆன்சைட் வாய்ப்பு கொடுக்குறான். இப்படி ஏராளமான விஷயங்கள் இண்டஸ்ட்ரியில, நாம் இருக்கிற இண்டஸ்ட்ரியில நமக்கு ஏராளமான போட்டிகள் இருந்தாலும் நமக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்கு. அதை தக்க வைக்கிற அளவுக்கு நமக்கு நாலேஜ் கொடுத்துருக்கான், அறிவு கொடுத்துருக்கான். இவ்வளவும் நாம வந்து அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம். இவ்வளவும் நாம அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம். அல்லாஹ் நம்மள்ட்ட இருந்து எதிர்பார்க்கறது என்னன்னா மனசார நாம சொல்ற அல்ஹம்துலில்லாஹ் தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? நாம அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டேனே, நானா நன்றி செலுத்திட்டேனே, இதுக்கு மேல வேற என்ன நன்றி, இதுதான் நன்றி அப்படின்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்னு சம்மாக் அப்படின்னு ஒரு பெரிய மாமேதை, ஹாரூன் ரஷீத் பாதுஷா காலத்துல வாழ்ந்தவங்க. ஹாரூன் ரஷீத் பாதுஷாவை போய் சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது அப்ப அவர் தண்ணி குடிச்சிட்டு இருக்கார். வாங்கன்னு welcome பண்றாரு, தண்ணி குடிக்கிறார் ஹாரூன் ரஷீத் பாதுஷா. அப்ப இப்னு சம்மாக் கேட்கிறாங்க, ஏன் பாதுஷா, இப்ப இந்த உலகத்துல ஒரே ஒரு முடக்கு தான் தண்ணி இருக்கு, ஒரே ஒரு வாய் தண்ணி தான் இருக்குது, வேற இந்த உலகத்துல எந்த தண்ணியும் இல்லை. அதுக்கு ஒரு விலை சொல்றாங்க அப்படின்னா நீங்க என்ன விலை கொடுத்து அந்த ஒரு முடக்கு தண்ணியை நீங்க வாங்குவீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இப்னு சம்மாக் கேட்கிறார். அதுக்கு மன்னர் சொல்றாரு, என்னுடைய கசானா உள்ள பாதியை கொடுத்தாலாவது அந்த ஒரு முடக்கு தண்ணியை வாங்கிடுவேன். எனக்கு தாகமா இருந்து இருக்குது, ஒரு முடக்கு தண்ணி தான் இருக்குது, அது தவிர உலகத்துல தண்ணியே இல்லை அப்படின்னா என்னுடைய கசானால பாதியை கொடுத்தாலாவது அந்த தண்ணியை வாங்கிடுவேன் அப்படிங்கிறார். சரி, இப்ப தண்ணி குடிச்சிட்டீங்க, இப்ப உங்களுக்கு யூரின் வரல, அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கிறாரு இப்னு சம்மாக்.
யூரின் என்னதான் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சு, யூரின் வரல, என்ன பண்ணுவீங்க? என்னுடைய மொத்த அதிகாரத்தையும் கொடுத்தாலாவது ட்ரீட்மெண்ட் பார்த்து அதுக்கான ஏற்பாடை நான் பார்த்துருவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிடுறாரு. இப்னு சம்மா கொஞ்ச நேரம் யோசிச்சு சொன்னாராம், அப்போ உங்களுடைய மொத்த வேலையுமே ஆட்சி, அதிகாரம், காசு, பணம், கசானா எல்லாமே ஒரு முடக்கு தண்ணி, ஒரு தடவை போல யூரின், இதுக்கு தான் ஈக்குவலா இருக்கு, அப்படித்தானே பாதுஷா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நீங்க ஆட்சி அதிகாரம் இருக்கு இருந்தாலும் என்னதான் காசு வசதி படுத்திருந்தாலும் அல்லாஹ்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கசானாங்கிறது அது ஈடு இணை இல்லாத. உங்களுடைய கசானாங்கிறது ஒரு மடக்கு தண்ணி ஒரு தடவை யூரின் போற அளவுக்கு தான் இருக்குதே ஒழிய அல்லாஹ்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கோடிக்கணக்கான கசானால இருந்து நீர்த்து போகாத தீர்ந்து போகாத கசானால இருந்து கோடிக்கணக்கான ஜீவராசிகளுக்கு அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருக்கான். அப்படி கொடுக்கிற ரப்புல் ஆலமீன் நம்மள்ட்ட இருந்து எதிர்பார்க்கறது என்னன்னா ஒரே ஒரு அல்ஹம்துலில்லாஹ் தான், ஒரே ஒரு சுக்ரியாவை தான். அந்த நன்றியுள்ள நன்றியுணர்வுள்ள அடியார்களாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் தொடர்ந்து மூன்று நாட்களாக ஓதப்பட்ட இது போன்ற வசனங்கள் நமக்கு ஞாபகப்படுத்துகின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய ஞானத்தை அனுதினமும் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம் நன்றியுள்ள நல்லடியார்களாக இருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.